ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் காய்ச்சிருக்க பாகற்காயை வந்து அறுவடை செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? நிறைய காய் வச்சிருக்கு. இதெல்லாம் பறிக்க போகிறோம். அதை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மு இந்த முட்டு இருக்குது பார்த்தீங்களா? இது கீழே விழுந்துட்டால் தான் முத்திடுச்சின்னு அர்த்தம். பிஞ்சாக தான் இருக்குது, பரவாயில்ல, இருந்தால் பறிச்சிடலாம். பாருங்கள், சில காய் வந்து பெ சில காய் வந்து பெருசாக இருக்கும், ஆனால் முத்தி இருக்காது. சில காய் வந்து சின்னதாக இருக்கும் போதே முத்திட்டுருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா காயும் பறிச்சுட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ காய் கிடச்சிருக்கு. பரவாயில்ல, ஒரு அரை கிலோ போல் வரும். இன்னும் இருக்குது காய், இன்னும் ஒரு கால் கிலோ போல் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பிஞ்சாக இருக்காமல் இருக்குது. இது மாதிரி இது மாதிரி இருக்குது. சரி, கொஞ்சம் முத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே போதும் தாராளமாக. Thank you friends. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kannan Nithya யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.